மதுரை Airport-க்கு வெறும் 5 மினிட்ஸ்ல 58 லட்சத்துல 2 BHK with car parking. Madurai city லிமிட்டுக்குள்ளேயே இவ்ளோ பக்கத்துல உங்க ஃபேமிலிக்கு ஒரு செக்யூரான நிம்மதியான வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ MKM சிட்டிக்கு வாங்க. 25 வருஷ Real Estate அனுபவம் கொண்ட எங்களோட DTCP மற்றும் RERA approved layout location நல்லதா அமைஞ்சிருக்கு. ஏர்போர்ட் மட்டும் இல்ல, Periyar bus stand and railway ஸ்டேஷனுக்கும் just 15 minutes தாங்க. Dmart, திருப்பரங்குன்றம் கோவில், சரவணா ஸ்டோர், Hospitals, police station எல்லா தேவைக்கும் பக்கத்திலேயே இடம். நிறைய Schools, Colleges-உம் கிட்டயே இருக்குங்க. இது சேஃபான gated community, 24 hours security, CCTV, street lights, drainage facility, water facility, free மெயின்டெனன்ஸோட உங்க குடும்பம் பயம் இல்லாம இருக்கலாம். லே அவுட்டுக்குள்ளேயே கடைகளும் இருக்குங்க. இங்க உங்களுக்கு தேவையான மாதிரி குவாலிட்டி மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி நாங்களே உங்க வீட்டை கட்டித்தரவும் ரெடி. 500+ வீடுகள் கட்டிய அனுபவம் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டா பாத்தீங்கன்னா கூட இங்க வீடு வாடகையே மாசம் 12,000ல இருந்து கிடைக்குது. நல்ல பொட்டென்ஷியல் உள்ள ஏரியா. Bank Loan வாங்கி தர நாங்க ஹெல்ப் பண்றோம். உங்க குடும்பத்தோட சந்தோஷத்துக்கும் செக்யூரான ஃபியூச்சருக்கும் MKM சிட்டியை சூஸ் பண்ணுங்க. டீடைல்ஸுக்கு உடனே கால் பண்ணுங்க. MKM City contact 97912 02111 மற்றும் 97918 92111.